Hi friends, கட்டிய புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ் ஆஃபீஸுக்குலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான பிளேஸில் இருக்குது. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு, ஷேர் ஆட்டோ எல்லாம் போகிற ரூட் இது. காஞ்சிபுரத்துலேருந்து வெறும் ஆறே கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐநூறு மீட்ரு மண் ரோடு இருக்குது, பஞ்சாயத்து ரோடு. அந்த பஞ்சாயத்து ரோடு நீங்கள் கிராஸ் பண்ணோன்னே நம்மளுக்கான உங்களுக்கான வீடு வந்துடும். வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஃப்ரண்ட்லேயே வராண்டா, hall, double bedroom, bedroom with attach பாத்ரூமோட இருக்கிற கிச்சன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்கு. கலர்ஸ்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வீடு வேணுன்றவங்களும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.